Flabbergasted. I mean, I have a copy of the report here.
பட்டலந்த அறிக்கை என்றால் என்ன? ஐக்கிய தேசிய கட்சியின் 17 வருட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1994ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றார். 88-90 கால பகுதியில் இடம்பெற்ற கொலைகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்டுவதாக அவர் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதி அளித்தார். 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவுக்கமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு எனப்படுகிறது. அரச உரம் உற்பத்தி கூட்டு தாபனத்துக்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி. விக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி NE Dissanayake செயற்பட்டார். இந்த விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டதுடன் சட்டமா அதிபர் திணைக்களம் சாட்சிகளை வழிநடத்தியது. தற்போதைய உயர்நீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய அரசு தரப்பு சட்டத்தரணியுமான யசந்த கோதாகுட மற்றும் தற்போதைய ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜயமான்ன ஆகியோரை சட்டமா அதிபர் திணைக்களம் இதற்காக நியமித்திருந்தது. ஆணைக்குழுவின் காலம் 12 சந்தர்ப்பங்களில் நீடிக்கப்பட்டதுடன் 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டது. பட்டலந்த ஆணைக்குழு மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான தொடர்பு என்ன? குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க கைத்தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். பட்டலந்த வீடமைப்பு தொகுதி அந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாக இருந்தது. ஆணைக்குழுவில் வெளிக்கொணரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் A2, A2 1, A2 3, A1 7, B2, B1, B7 ஆகிய வீடுகளை ரணில் விக்ரமசிங்கவே பயன்படுத்தியிருந்தார். பேலியகொட போலீஸ் நிலையத்தின் அப்போதைய பொறுப்பதிகாரி டக்ளஸ் பீரிஸ் உள்ளிட்ட போலீஸ் குழுவினருக்கும் இந்த வீட்டு திட்டத்தின் வீடுகள் வழங்கப்பட்டிருந்தவையும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டது. கலனி நாசகார செயலொழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கும் இங்கு 13 வீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதில் உள்ள ஒரு வீடு ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய வீடுகளை வழங்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் பரிந்துரைகள் மற்றும் உத்தரவுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டவையும் அறிக்கையில் வெளியானது.
பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து விசாரணை நடத்தவும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. சுமார் 3 வருடங்களாக சாட்சியங்களை சேகரித்த பட்டலந்த ஆணைக்குழு இறுதி அறிக்கையில் சில பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர்நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கைக்கு என்ன நடந்தது? அறிக்கை அப்போது ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டாலும் அதில் இருந்த பரிந்துரைகள் எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அப்போதைய அரசாங்கத்தின் பிரபல அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர இவ்வாறு பதிலளித்தார்.
ඒ වාර්තාව එතුමිය අදත්
அந்த அறிக்கையை இன்றும் அவர் முன்வைக்க மறுக்கின்றார். தாம் விரும்பவில்லை என அவர் கூறுகிறார். தனது முக்கிய எதிர்த்தரப்பு அரசியல்வாதி அல்லது நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி தலைவருக்கு அன்று ஐக்கிய தேசிய கட்சி சிறிமாவோ பண்டாரநாயக்க அம்மையாருக்கு செய்ததை தானும் செய்துவிட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதை கேட்பதற்கு அவர் விரும்பவில்லை. குறிப்பாக அவரது தேர்தல் முடிவடையும் வரை இதனை முன்வைக்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தில் அவர் இருக்கின்றார். இந்த தேர்தலின் பின்னர் இந்த முழுமையான அறிக்கையை மக்கள் அறிந்து கொள்வதற்காக மக்கள் மன்றத்தில் முன்வைப்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අධිකරණයට ඉදිරිපත් කරන්න අපි බලාපොරොත්තු.
தேர்தல் மேடைகளில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை ஓர் தலைப்பாக மாறினாலும் நீதியை நிலைநாட்டுவதற்காக அது முன்வைக்கப்படவில்லை. BBC செய்தியாளர் பிரான்சிஸ் எரிசன் அல் ஜசீரா நிகழ்ச்சியின் போது இந்த அறிக்கையை காண்பித்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு சவால் விடுத்தார். அரசாங்கத்தின் உத்தரவுக்கமைய இந்த அறிக்கை அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Flabbergasted. I mean, I have a copy of the report here.
இந்த அறிக்கையை வெளிக்கொணர வேண்டியதன் முக்கியத்துவத்தை முன்னிலை சோசலிச கட்சியின் பிரதம செயலாளர் குமார் குணரத்னம் இன்று வலியுறுத்தினார்.
கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவோட நடத்த ஒரு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூவில் வந்து ஒரு கருத்தை இப்போ பெருசாக பேசப்பட்டு கொண்டு இருக்குது. அது வந்து இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட்டை பற்றி. அப்போ இதை பற்றி அல் ஜசீராண்ட கேள்விக்கு ரணில் விக்ரமசிங்க எந்த மாதிரி பதில் சொன்னது என்றால், அவர் சொன்னது இந்த ரிப்போர்ட், இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர இல்லை, அதனால இந்த ரிப்போர்ட்டில் உள்ள கருத்துகள் எனக்கு உண்மையான ஒரு ரிப்போர்ட் உண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் இவருடைய கருத்து. இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டோட பலவிதமான கருத்துக்கள் வெளியே வருது. இனி இது இப்போ வெளியே வந்திருக்கு. இதில் நாங்கள் ஒரு முன்னில சோசியலிச கட்சியின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கருத்து நாங்கள் வெளியே வைக்கணும். அதுதான் இந்த அரசாங்கத்துக்கு கேட்க வேண்டிய காரணம் தான் இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியெடுத்து இதில் இருக்கிற உண்மையான கருத்தை மக்கள் மத்தியில் வச்சு இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இதை வெளியெடுக்க வேண்டும். பட் அதே நேரத்தில் இது பட்டலந்த வந்து ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம்தான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிறைகள் இலங்கை இந்த மாதிரி நடவடிக்கைகள் இலங்கை பூரா நடந்திருக்கு. அது 87, 89ஆம் ஆண்டு நடந்திருக்கு. இந்த பட்டலந்த கமிஷன் வார்த்தாවක්
இந்த டக்ளஸ் பீரிஸுக்கே முதற் தலைவராக பதவி உயர்வு கிடைத்தது. பட்டலந்த அறிக்கையை தயாரிப்பதற்காக 150 பேரை பின்தள்ளி அவருக்கு உதவி போலீஸ் அத்தியட்சகர் பதவி உறுதி செய்யப்பட்டது. 82ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் பிரபல பேச்சாளராக விஜயதாச லியனாராச்சியை ரணில் விக்ரமசிங்க தலையிட்டு டக்ளஸ் பீரிஸிடம் ஒப்படைத்தார். தோழர் விஜயதாச லியனாராச்சி கொலை செய்யப்பட்ட விவரம் மாத்திரமே பின்னர் எமக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க இவற்றுடன் தொடர்புபட்டார் என இந்த அறிக்கையில் உள்ளது. அவரது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கு அமையவே அவர் கொழும்புக்கு கொண்டுவரப்பட்டு மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இவர்களது பிரஜா உரிமையை பறிக்க வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதனை தவிர மேலும் பல பரிந்துரைகளையும் பட்டலந்த ஆணைக்குழு தமது அறிக்கையில் முன்வைத்துள்ளது. ஆனால் இதில் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. சஜித் பிரேமதாசவிடம் வினவிய போது அவர் எதனையும் தெரிவிக்கவில்லை. அவரால் கூறுவதற்கு பதிலில்லை. காரணம், அவரது தந்தையே டக்ளஸ் பீரிஸுக்கு பதவி உயர்வு வழங்குமாறு அமைச்சரவையில் பரிந்துரை செய்தார். டக்ளஸ் பீரிஸ் அந்த பரீட்சையில் சித்தி அடையாவிட்டாலும் பரவாயில்லை, 150 பேரை பின்தள்ளி அவருக்கு பதவி உயர்வு வழங்குமாறு ஆர் பிரேமதாச அப்போதைய அமைச்சரவையில் பரிந்துரை செய்தார்.
ඒකට කැබිනට් මණ්ඩලයට නිර්දේශය කරේ කවුද? ආර් ප්‍රේමදාස.
லஞ்சம், ஊழல், வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு மேலும் சில சிவில் அமைப்புகள் இணைந்து ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான கோரிக்கையை இன்று காலை சமர்ப்பித்தன.
ජනාධිපතිවරයාට අද සංදේශයක්ම අපේ සංවිධානය සහ
எமது அமைப்பும் மேலும் சில சிவில் அமைப்புகளும் சேர்ந்து இதனை உடனடியாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கோரி ஜனாதிபதியிடம் இன்று மகஜர் ஒன்றை கையளித்தோம். இதில் ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு தலையிட்டுள்ளார் என ஆணைக்குழு கூறியுள்ளது. இந்த அறிக்கை 159 பக்கங்களை கொண்டதாக காணப்படுகின்றது. அதனை இந்த பந்திகளில் நான் வாசிக்கின்றேன். அதிகாரமற்ற கூட்டங்கள், பட்டலந்து வீட்டு திட்டத்தில் சட்டவிரோத தடுப்பு கூடங்கள் மற்றும் சித்திரவதை கூடங்கள் முன்னெடுக்கப்பட்டமை மறைக்க முடியாத வகையில் சிக்கியுள்ளன. ரணில் விக்ரமசிங்கவினால் அரச உரக்கூட்டு தாபனத்தின் பட்டலந்து வீடமைப்பு திட்டத்தினை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. B2, B8, B34, A1, 8 உள்ளிட்ட வீடுகளில் சட்டவிரோத தடுப்பு முகாமை முன்னெடுப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பட்டலந்து வீட்டு திட்டத்தில் உள்ள B2, B8, B34, A1, 8 உள்ளிட்ட வீடுகளில் சட்டவிரோத தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை கூடங்கள் முன்னெடுக்கப்பட்டமைக்கு ரணில் விக்ரமசிங்க, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நளின் டெல்கொட ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும். அதனை தவிர இந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள 5 விடயங்களை பரிந்துரை செய்துள்ளோம். சட்டத்தை நடைமுறைப்படுத்தி உடனடியாக ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்து தண்டனை வழங்க வேண்டும். எனினும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வர முயற்சிப்பதாக சிலர் கூறுகின்றனர். அவரின் குடியுரிமையை ரத்து செய்தால் அவரால் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருகை தர முடியாது. தயவு செய்து சட்டத்தினை நடைமுறைப்படுத்தி நாட்டின் இளைஞர்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கூறுகின்றோம்.
අසාධාරණයට නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
இதேவேளை ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் லஞ்சம், ஊழல், வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடொன்றை செய்திருந்தனர்.